பால் சொட்டு மாதிரி தான் வருது, பசமாக இருக்குது பால். ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஆனால் பேக்கில் இருக்க நிப்பிள் வந்து பால் நல்லா இருக்குது. எல்லோயிஷாக இருக்குது மில்க்கு. இதான் சார் பப்பீஸு. டென் பப்பீஸ் போட்டுச்சு. மூணு பப்பி இறந்துருச்சு. இப்போ வந்து செவன் பப்பி இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்க. இந்த பப்பி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோ டயர்டாக படுத்துகிட்டே தான் இருக்குது. ஃபுட் எடுக்க மா பால் கொடுத்தா குடிக்க மாட்டேங்குது. வயிறு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கட்டியாக இருக்குது பப்பி. மற்ற எல்லாத்துக்கும் வயிறு கொஞ்சம் லூஸாக இருக்குது. பப்பி வந்து தனியாகவே படுத்துகிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த பப்பி மட்டும் தனியாகவே படுத்துகிட்டு இருக்குது.